ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sigaram seconds. Friends, இன்றைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் லெவல் டென் ரெண்டு வண்டி பார்க்க போகிறோம். டுவெண்ட்டி டூ ஃபீட்டில் நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஒரு அருமையான வண்டி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வீடியோக்களை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிகரம் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோ ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் அப்டேட் வரும். எல்லா வீடியோஸாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஈச்சர் லெவல் டென் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது model, single owner vehicle, twenty two feet வண்டி. உங்களுக்கு தொட்டி வேணாலும் தொட்டி போட்டுக்கலாம், கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் போட்டுக்கலாம். எஃப்சியில் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. நெகசிபிள் தான். நேரில் வந்தால் முன்ன பின்ன பேசி அனுசரிச்சு கொடுக்கலாம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டத்தில் இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லெவல் டென் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் டுவெண்ட்டி டூ ஃபீட் வண்டி நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல் தான் உங்களுக்கு. சரி, ஓகே, நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு வண்டி இருக்குது. நம்ம அதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான் உங்களுக்கு. எஃப்சி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இந்த வண்டியோடைய இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோவில் கவர் பண்ணியிருப்பேன். டயர் கண்டிஷன்ஸ் கவர் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாம். கண்டிப்பாக இதுவும் பார்த்தீங்கன்னா சேஸோட தான் இருக்குது. உங்களுக்கு தொட்டி வேணாலும் தொட்டி போட்டு கொடுத்தலாம். கண்டெய்னர் வேணால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ரெண்டுக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வெஹிக்கிளாக தான் இருக்கும் இந்த ரெண்டுமே. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. நெகசிபிள் தான். நேரில் வந்தால் முன்ன பின்ன பேசி அனுசரித்து கொடுப்பாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அதையும் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சிகரம் செகண்ட் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோ உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.